ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான பாலாக் பூரி அதோட சூப்பராக மேட்ச் ஆகுற மாதிரி பொட்டேட்டோ சப்ஜி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பூரினா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி ஸ்பெஷலாக ஹெல்த்தியாக பாலாக் பூரியை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அதோட பொட்டேட்டோ சப்ஜி வச்சு சாப்பிட அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான பாலாக் பூரியும் பொட்டேட்டோ சப்ஜியும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் பொட்டேட்டோ சப்ஜிக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சுக்கலாம். குக்கர்ல 300 கிராம் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு 3 விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டா வெந்துடும். உருளைக்கிழங்கு வெந்து வரக்குள்ள பூரிக்கு மாவு திரட்டி வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு பாலாக் பூரி செய்யறனால ஒரு கட்டு அளவுக்கு பாலாக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி இலையை மட்டும் தனியாக எடுத்து வச்சிருக்கேன். க்ளீன் பண்ண கீரையை கீரை வேக வைக்கிறக்காக பேன்ல சுடுதண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற கீரையை உள்ள சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லயே கீரையை நல்லா வேக வச்சுக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் போல கீரையை நல்லா வேக வச்சுட்டேன். கீரை பாருங்க இந்த அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம வெந்த கீரையை வெளியே எடுத்துக்கலாம். நம்ம கீரை வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாம சூப் செய்யறக்கோ இல்லைன்னா குழம்பு சாம்பார் ஏதாவது செய்யும் போது யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் வெந்த கீரையை வெளியே எடுத்துட்டேன். ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லை. ஒரு 5 நிமிஷம் மட்டும் தண்ணியில சேர்த்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சோம்னா போதும். இப்போ கீரையை நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கீரையை இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிங்கன்னா தான் திப்பி திப்பியாக இல்லாமல் மாவோட கலக்கும் போது கரெக்டாக இருக்கும். பாத்திரத்தில் 3 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நான் 400 கிராம் அளவுக்கு கோதுமை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். 1 டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் காஞ்ச வெந்தயக்கீரை சேர்த்துக்கலாம். வெந்தயக்கீரையோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பாலாக்கீரையை சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபர்ஸ்ட் நல்லா கீரையிலேயே மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கீரையோடவே மாவை நல்லா பிசைஞ்சிட்டேன். நல்லா பிசைஞ்சிட்டு தேவைப்பட்டா கீரை அரைச்ச மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. நம்ம பூரி செய்யறனால மாவு நல்லா கெட்டியாக பிசையணும். நீங்கள் இதுலேயே சப்பாத்தி போடுற மாதிரி இருந்தால் நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ கீரை அரைச்ச மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மாவை கெட்டியாக பிசைஞ்சுக்கிறேன். இப்போ பாருங்க, மாவை நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக பிசைஞ்சிட்டேன். ஒரு 5 நிமிஷம் கை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. நல்லா பிசைஞ்சாச்சு.
ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்து மாவுல நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி செய்யறனால நம்ம மாவு திரட்டி எடுக்கும் போது ஈஸியா இருக்கும். இப்போ எண்ணெயை சேர்த்து நல்லா மாவை வந்து திரட்டிட்டேன். அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ரெஸ்ட் விட்டுறலாம். மூடி வச்சிடலாம். மாவு ஊறி வரக்குள்ள பொட்டேட்டோ சப்ஜி ரெடி பண்ணிக்கலாங்க. நம்ம வேக போட்டிருந்த உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. தோலை உரிச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். மேஷர் வச்சு லைட்டா மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப நைஸா மேஷ் பண்ணாம 1க்கு 2ஆ மேஷ் பண்ணி விட்டுக்கலாங்க. நீங்க கையிலேயே பிசைஞ்சு எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி உருளைக்கிழங்க நல்லா மேஷ் பண்ணிட்டேன். இருக்கட்டும். பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய வெங்காயத்தை சன்னமாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி ஆனதுக்கப்புறம் இதோடவே 2 வரமிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்துட்டு இதோடவே 3 மீடியம் சைஸ் தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. தக்காளியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். தக்காளி சீக்கிரம் சாஃப்ட் ஆகிறக்காக அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் வறுத்து அரைச்ச ஜீரக பொடி சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாங்க. பொடியெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கலந்துட்டு ஒரு 2 செகண்டுக்கு அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகட்டும். இப்போ பாருங்க, தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்ட் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு ஆனதுக்கு அப்புறம் இதோடவே நம்ம மசிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சே நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்துட்டு இதோடவே 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வதக்கும் போது நம்ம அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சப்ஜி இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போதான் நம்ம கொதிக்க வச்சு இறக்கும் போது கரெக்டான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் காஞ்ச வெந்தயக்கீரை சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாங்க. இடையில இடையில கலந்து விட்டுக்கலாம். நம்ம சப்ஜி ரெடி ஆகிறதுக்குள்ள பூரிக்கு மாவு திரட்டிக்கலாம். நம்ம மாவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம மாவை ரெண்டா டிவைட் பண்ணிக்கலாம். சப்பாத்திக்கு போடுற மாதிரி பெரிய பெரிய பால்ஸா உருட்டி எடுக்காம குட்டி குட்டி பால்ஸா திரட்டிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸா திரட்டி வச்சுட்டேன். நம்ம எடுத்திருக்கிற அளவு 4ல இருந்து 5 பேர் தாராளமா சாப்பிட்றதுக்கு சரியா இருக்கும்.
இப்போ இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக பிரிச்சுட்டேங்க. ஒரு பாலை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற மாவு காயாமல் இருக்கிறக்காக மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம பூரிக்கு திரட்டிக்கலாங்க. மாவு டஸ்ட் பண்ணி பூரி மாவு திரட்டாம இந்த மாதிரி ஆயில்லையே திரட்டி விட்டோம்னா நம்ம பூரி சுட்டு எடுக்கும் போது எண்ணெயில டஸ்ட் விழுகாம இருக்கும். இப்போ எண்ணெய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கிறேன். ரொம்ப சன்னமாக தேய்க்காம ரொம்ப கெட்டியாக தேய்க்காம இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில தேய்ச்சிக்கோங்க. பூரி நல்லா உப்பலா வரும். அவ்வளோதான். இப்போ இதே போலவே இன்னொரு பூரியையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பூரி மாவை இந்த மாதிரி நல்லா திரட்டி வச்சுட்டேன், இருக்கட்டும். நம்ம சப்ஜியும் பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருந்தோம். நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாங்க. ஸ்டவ்வை அணைச்சிட்டு நான் மல்லித்தழையை சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், நம்ம சப்ஜி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பூரியை பொரிச்சு எடுத்துக்கலாம். பூரி பொரிக்கிறதுக்காக கடாயில் ஆயில் சூடுபடுத்தியிருக்கேன். நல்லா ஹை ஃப்ளேமில் ஆயில் சூடுபடுத்திக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு சூடுபடுத்துனீங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும் பூரி. இப்போ ஆயில் நல்லா சூடாக இருக்குங்க. இப்போ நம்ம பூரியை சேர்த்துக்கலாம். இப்போ திரட்டின மாவை உள்ளே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு உடனே கரண்டியில் ப்ரெஸ் பண்ணி விடாமல் நல்லா பொல்லி வந்ததுக்கு அப்புறமா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பூரியை திருப்பி போட்டு ரெண்டு சைடும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ சூப்பராக நம்மளோட பாலாக் பூரி செம்மையாக ரெடி ஆயிருக்கு பாருங்க. அவ்வளோதான், நான் வெளியே எடுத்துட்டேன். இப்போ இன்னொரு பூரியையும் அதே போலவே பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா புசு புசுன்னு செம்ம டேஸ்டியான பாலாக் பூரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி பாலாக் பூரி பொட்டேட்டோ சப்ஜி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் பூரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த பூரியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம செஞ்சிருக்கிற பொட்டேட்டோ சப்ஜி பாலாக் பூரிக்கு மட்டும் இல்லாமல் நார்மலான சப்பாத்தி பூரிக்கும் சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசைக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்டியான இந்த பாலாக் பூரியையும் பொட்டேட்டோ சப்ஜியையும் நீங்களும் இதே போல் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.